இருக்கிறாரு.
பன்னெண்டுல கேது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஜென்மம் இல்லை.
ஆ.
பன்னெண்டுங்கிறது உங்களுடைய ஆன்மீக, அதாவது அவ்வளவுதான். மாமனார் மாமியாருக்கு தான் பிரச்சனை, குறிப்பா மாமியாருக்கு பிரச்சனை.
ஆனால்
நம்ம வீட்டுக்கு முன்னாடி மூணு காரு, டூ வீலர் எல்லாமே நிற்கும். அடுத்த வருஷம் ஆயுத பூஜை போட்டால் எல்லாத்தையும் வித்துட்டு நம்ம மட்டும் நெத்தியில பட்டை போட்டு நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமியின் சந்திரன் உங்களுக்கு ஒருவேளை ஒர்க் அவுட் ஆயிட்டாருன்னா எல்லா பௌர்ணமிக்கும் திருப்பதிக்கு அங்கே போயிருங்க, அந்த சந்திரன் உங்களை ஆக்டிவேட் ஆயிடுவார். திருப்பதி எப்படி கட்டியிருக்காங்கன்னா,
இப்போ வந்து வீட்டில் வந்து டேட் ஆகுறாங்க பார்த்தீங்களா? டேட் டேட் ஆகும்போது அந்த டைமில் வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணலாமா?
itamilthaai வழங்கும் கேளக்கியர் சித்தரை கேளுங்கள். Sponsored by Gomia and Cottons, presented by I Tamil entertainment and I Tamil news.
என் பையனுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலைங்க.
வயசு முப்பத்தி ஒன்று பரவாயில்ல.
வயசு முப்பத்தொன்று ஆகுது. அவர் வந்து மூலா நட்சத்திரம் நாலாவது பாதம். யார் ஜாதகம் கொடுத்தாலே நட்சத்திரத்தை பார்த்துட்டு வேண்டான்ற மாதிரி இருக்கிறாங்க.
ஆமா, என்ன ஆச்சுன்னா இங்க மாமியார் மாமியார் மாமனாருக்கு பிரச்சனை, அதனால
அப்படின்ற அப்படிதான் வருது அவனுக்கு. ரெண்டாவது அவனுக்கு மேரேஜில் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை. பன்னெண்டில் கேது, எட்டில் சனி இருக்கிறாரு, சனி சூரியன் இருக்கிறாரு.
ம் ஓகே. பன்னெண்டுல கேது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஜென்மம் இல்லை.
ஆ
பன்னெண்டுங்கிறது உங்களுடைய ஆன்மீக, அதாவது அவ்வளவுதான். அது அதுல கேது எப்ப வந்து நின்னுட்டாரோ,
அவருக்கு பக்தின்ற பேர், பக்தின்றது துளி கூட இல்லை.
எஸ்
தன் கடமை அவ்வளோதான். நான் என்ன உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் இது பண்ணுறேன், அவ்வளோதான். பக்தின்ற ஒரு வார்த்தைக்கு இடமே கொடுக்க மாட்டார். கோயிலுக்கு போக மாட்டார். நம்ம எதை சொன்னாலும் அந்த விஷயத்தில் வரைக்கும் அவர் ஸோ காம்ப்ரமைஸாக ஆக மாட்டார். ஆனால் மீதி விஷயத்துல எல்லாம் ஒரு என்ன டேக் கேர் பண்ணுறது எல்லாமே நல்ல ஒரு குணம் எல்லாமே இருக்குது அவன்கிட்ட. இந்த ஒரு விஷயத்துல தான் அவனால் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. பட் எப்போ மேரேஜ் ஆகும்? இந்த இது நட்சத்திரத்தாலேயே ப்ராப்ளமாக இருக்குது. அது என்ன பண்ணலாம்?
ஓகே. உங்களுக்கு ஷார்ட்டா சொல்லணும்னா இந்த மூலம் நட்சத்திரத்தால மாமனார் மாமியாருக்கு தான் பிரச்சனை, குறிப்பா மாமியாருக்கு பிரச்சனை.
ரெண்டாவது ஆனால் அந்த மாதிரி ஜாதகமே வரமாட்டேங்குது. மாமா மாமனார் இல்லாமல்
அதுதான் இப்ப பிரச்சனை. உங்களுக்கு வந்து டிஃபிகல்ட் கேஸ். நீங்க இப்ப நீங்க யார வரனா தேடுறீங்களோ அவங்களுக்கு அம்மா இருக்க கூட கூடாது, இருக்கக்கூடாது.
அம்மா அப்பா இருக்கிறார்,
அப்பா இருக்கிறவங்களையா பார்த்து நீங்க செலக்ட் பண்ணணும். அவங்க உங்க கேஸ்ட்ல இருக்கணும், உங்க ஒத்து வரணும். இதெல்லாம் பாக்குறப்பதான் இப்பதான் உங்களுக்கு பெரிய வேலையே வந்துருச்சு. ஆனா இப்படி இல்லாதவங்க, மாமியா இல்லாதவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணுங்க.
மாமனார் மாமனார் இல்லாமல்.
ஆமா, இந்த ரெண்டு பேருக்குமே இது அஃபெக்ட் ஆகும். அதனாலதான் உங்களுக்கு யாரும் பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க. மாமியார்னா கூட கிடைச்சிரும். இது மாமனார் மாமியார் ரெண்டு பேர்த்தையுமே இந்த நட்சத்திரம் அஃபெக்ட் பண்ணும்.
ம் ஓகே.
ஆனால் உண்மையில இது இப்படி கிடையாது.
ம்
ஓகேங்களா? பயப்படுறாங்க அவங்க, பயப்படுறாங்க,
அதுதான் அந்த பயத்தில் நம்ம ஒன்றும் சொல்ல முடியல. அவங்களுடைய உணர்வுகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால நான் பேக் வாங்கிடுறேன், சைலண்ட் ஆயிடுறாங்க.
உண்மைதான். அதனால அதனால நீங்க முயற்சி பண்ணுங்க நிச்சயமா.
முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காரு. நடுவில் அவன் மேரேஜுக்கே ஒத்துக்கல, வேண்டாம் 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 சொல்லி அப்புறமா என்ன நான் பேசி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கரைய வச்சு ஓகே நீ உன் இஷ்டம் எப்படி வேணா பண்ணிக்கோ அப்படின்ற ரேஞ்சில் தான் இருக்கிறாரு தவிர்த்து இன்னும் ஈடுபாடாக இல்லை மேரேஜில்.
எஸ், ஓகே ஓகே. அவருக்கு வழிபாடே கம்மியாக தான் இருக்குதுன்னா சிவன் வழிபாடு பண்ண வேண்டாம். ஏன்னா கேதுங்கிறது ஒரு ஆன்மீக கிரகம், பன்னெண்டுங்கிறது வந்து கிட்டத்தட்ட அது ஒரு தாம்பத்திய கட்டம்.
ஆமாம்,
அதுல வந்து ஒரு ஆன்மீக கிரகம் நின்றுச்சுன்னா இதுல அவங்களுக்கு நாட்டமே இருக்காது.
ம் தெரியுது.
இதுல நாட்டம் இருக்காதங்காட்டி அவங்க ம் எனக்கு வேண்டாம், நான் தனியாவே வாழ்றேன், இப்ப எனக்கு என்ன பிரச்சனை, நான் நீ இருக்க, நான் இருக்கேன், அப்பா இருக்காரு, எனக்கு வீடு இருக்கு, நான் வேலைக்கு போறேன், சம்பாதிக்கிறேன், எனக்கு இருக்கு, எனக்கு பொண்டாட்டி வந்து என்ன புதுசா வரப்போகுது, வேண்டாம்.
அதுதான் அப்படிதான் இருக்கிறான்.
இதுதான் அவங்க மென்டாலிட்டியா இருக்கும். அவங்க இப்படிதான் பேசுவாங்க.
ஆமாம்,
அப்படின்னா என்னன்னா, முதல்ல இந்த உறவுனா என்னன்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும். நீ எங்களை பாரு, இப்போ உனக்கு அம்மா அப்பா நாங்க இருக்கோம் இல்லையா, உனக்கு நல்லது கெட்டதுன்னா நாங்க ரெண்டு பேரும் பண்றோம்.
அது சொன்னதால தான் இப்போ ஓகே, அவ்வளோதான்.
எஸ், இந்த வயசு மேட்ச் பட் முப்பத்தி ஒண்ணுங்கிறதே நல்லா பாத்துக்கோங்க.
ஜாஸ்தி
பார்டர் கிராஸ் பண்ணிட்டீங்க. முப்பது வயசுக்குள்ளதான் முதல் திருமணத்துக்கு எலிஜிபிள்
ஆமாம். இல்லை, அவருடைய ஜாதகத்தில் இருபத்தேழுக்கெல்லாம் பண்ண இருந்தால் சப்போஸ் ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகும், கிரியேட் ஆகிருக்கும்.
பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தா அங்க ஒரு தோஷம் கழிஞ்சிருக்கும். ஆ ஓகே, அதனால
இப்போ ப்ராப்ளம் டைவர்ஸ் எதுனா ப்ராப்ளம் வரும்னு சொன்னதால் ஜாதகம் எடுக்கிறப்பவே நீங்கள் முப்பதுக்கு எடுங்கன்னு சொன்னாங்க.
எடுங்க. ஓகே ரைட், இப்போ பண்ணுங்க, விரைந்து செயல்படுங்க. முப்பத்தி மூணுக்குள்ள பண்ணிருங்க.
இப்போ முருகருக்கு நாற்பத்தெட்டு நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகே,
அது நம்பிக்கை இருக்குது. அதில் தான் நான் இங்கே இங்கே வந்து இருக்கிறேன்னு கூட எனக்கு நினைக்கிறேன். நான் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏ ஆக்சுவலாக நான் ரொம்ப எழுந்துக்க மாட்டேன், ஏன்னா தூக்கம் இல்லை எனக்கு.
நன்றிம்மா. சீக்கிரம் உங்க
நான் மூணு மணிக்கு தான் தூங்குறதை ஸ்டார்ட் பண்ணுறது.
ம்
அந்த மாதிரி தூக்கம் மாத்திரை போட்டு தான் தூங்குறவ நான். இப்போ இவ என் சன்னுக்கோசம் முயற்சி பண்ணி ஏர்லி மார்னிங் எழுந்துக்கிற பழக்கத்துக்கு வந்திருக்கிறேன். டூ இயர் டூ மந்த்ஸாக எழுந்துட்டு இருக்கிறேன். இப்போது ஓரளவுக்கு நல்லா இருக்குது உடம்பு. பட் ஆனால் தூக்கம் மைனஸ் ஆகுது.
நன்றிம்மா. நான் பதில் சொல்லிடுறேன். இவங்களுக்கு பின்னாடி கியூ ஃபார்ம் பண்ண.
இப்போ இன்னொரு கேள்வி, ஒரு ஜாதக பொண்ணுடைய ஜாதகம் வந்ததுங்க.
ம்
அது என்னன்னா அஞ்சு பேரும் ஜோசியர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே,
ஆனால் அவங்க வந்து இதெல்லாம் எதுவுமே பார்க்கல, பையனுடைய கேரக்டர் இதை வச்சுட்டு நாங்கள் தாராளமாக நாங்கள் பண்ணிக்கிறோம்னு சொல்கிறாங்க. பட் அஞ்சு பேர் ஜோசியர் ரிஜெக்ட் பண்ணதால் எப்படி கொடுக்கறதுன்னு எனக்கு யோசனையாக இருக்குது.
இல்லைங்கம்மா, நீங்க கொடுத்துதான் ஆகணும். இங்க என்னென்ன பயந்துட்டே இருக்கிற வரைக்கும் ஒரு செயல் நடக்காது. துணிஞ்சு இறங்கணும்.
அப்படிங்களா?
ஆமா, நீங்க துணிஞ்சு இறங்குங்க, கல்யாணம் நடத்துங்க,
இப்போ அந்த பொண்ணே பார்க்கலான்னு சொல்கிறீங்களா?
பண்ணுங்க. எதுனாலும் பிரச்சனை தான். ஒருவேளை இப்படியே நாம பயந்து பயந்து
அந்த பொண்ணுக்கு ஜாதகத்திலேயே முப்பத்தி மூணுக்கு தான் மேரேஜுன்ற மாதிரியே இருக்கு.
பண்ணுங்க, துணிஞ்சு பண்ணுங்க, பண்ணுங்க.
அப்படிங்களா?
ஆமா, நம்மளை மீறி ஒரு சக்தி இங்க செயல்படுது. மீதி ஐயா இருக்காரு, ஐயா பாத்துக்குவாரு.
ம்,
நீங்க கல்யாணம் பண்ணுங்க.
அந்த நம்பிக்கையோடு தான் இன்னைக்கு உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னு இருக்குது. அதான் கேட்கலான்னு இருக்கிறேன் நான்.
நன்றிம்மா, நன்றி நன்றி.
இப்போ வந்து வீட்டில் வந்து டேட் ஆகுறாங்க பார்த்தீங்களா?
டேட் டேட் ஆகும்போது அந்த டைமில் வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணலாமா?
மூணு நாள் கழிச்சு பண்ணுங்க.
ஏன்னா இப்போ வந்து ஒரு ஒரு அஞ்சு நாளாக பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்
முன்னை விட இப்போ எனக்கு வந்து முன்னாடி ரொம்ப கஷ்டமாக இருந்தது பணத்துக்கு.
ம்
ஆனால் இப்போது ஐயாவோட டெய்லி ஒரு பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே கால் வரைக்கும் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல மாற்றம் தெரியுது. ஆனால் இருந்தாலும் பணம் இல்லாத காரணத்தினால கூட இப்போ பணம் வந்து சேருது எனக்கு. ஆனால் எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, இந்த மூணு நாள் பண்ணலாமா அப்படின்னு தான் ஒரு எனக்கு மைண்டாக இருந்தது. வேலைக்கு போகிறேன் நான். வேலைக்கு போயிட்டு வந்து நைட்டு தான் பண்ணுறேன் சார் நான்.
ஓகே, நீங்க பண்ணுங்க போதும். மூணு நாள் தானே, ஜஸ்ட் மூணு நாள். நீங்க கவலைப்படாதீங்க, மனசுக்குள்ள வேண்டிக்கோங்க.
ஓகே, சரி
நிச்சயமா நீங்க நினைச்சது நடக்கும். இந்த பண தட்டுப்பாடு சரியாகும்.
சரி, thank you thank you.
நன்றி நன்றி.
Sir, நான் ரொம்ப சின்ன வயசுலேருந்து நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். ஆனால் மேல் வர்றேன், திருப்பி வந்து அது ரொம்ப டவுன்ஃபால் வருது, திருப்பி மேல் வர்றேன். ரொம்ப ரொம்ப முயற்சினா செல்ஃப் கான்ஃபிடென்ட்டில் தான் நிறைய மேல் வர்றேன். நான் நினச்சதெல்லாம் சாதிக்கிறேன். பட் ஏதோ ஒரு விதத்தில் திருப்பி ஏதோ ஒரு டவுன்ஃபால்.
ஓகே, இந்த லூப் வந்து மூணு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குதா, ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குதா, எத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குது உங்களுக்கு?
ஒரு மூணு வருஷம் அந்த மாதிரி.
மூணு வருஷம். மூணு வருஷம் நல்லா இருக்கீங்க, மறுபடியும் ஒரு அடி விழுகுது, மறுபடியும் எங்க ஆரம்பிச்சீங்களோ அங்கேயே போயிடுறீங்க, திரும்ப மறுபடியும் லூப் எக்ஸிக்யூட் ஆகுது.
ஆ
ஓகே, இதுக்கு பேர் என்ன அப்படின்னா, இதுக்கு பேர் சகட தோஷம் அப்படிம்பாங்க.
ஆமாம் சார்.
சகட தோஷம் அப்படின்னு என்னன்னா, இப்படி ஒரு இங்க ஒரு குரு, இங்க ஒரு சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டும் இதோட நீள்வட்ட பாதையில் இது கனெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா, எப்பெல்லாம் இப்படி ரொட்டேட் ஆகுதோ அது குரு மேலே வரும்போது நீங்க மேலே வருவீங்க. திரும்பி குரு கீழே போகும்போது உங்களை குரு அப்படின்னா பணம். இந்த சகட தோஷம் இது மேலே வரும்போது சர்ருன்னு மேலே வருவீங்க. ஒரு காரு, இன்னொரு காரு, இன்னொரு காரு, மூணு காரு நிற்கும். ஆயுத பூஜைக்கு பூஜை போட்டால் நம்ம வீட்டுக்கு முன்னாடி மூணு காரு, டூ வீலர் எல்லாமே நிற்கும். அடுத்த வருஷம் ஆயுத பூஜை போட்டால் எல்லாத்தையும் வித்துட்டு நம்ம மட்டும் நெத்தியில பட்டை போட்டு நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். உண்மை, இதுக்கு பேர் சகட தோஷம் அப்படிம்பாங்க. ஓகே, என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க குருவை ஆக்டிவேட் பண்ணணும்.
அதுக்கு என்ன சார் பண்ணணும்?
ரெண்டாவது இந்த சந்திரனை டவுன் பண்ணணும். இந்த சந்திரன் உங்களுக்கு நன்மை செய்யறதுக்கு பதிலா உங்களுக்கு ரிவெஞ்ச் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். உங்களுக்கு சந்திரன் ஒர்க் அவுட்டே ஆகல. கடைசியா எப்பயாவது திருப்பதி போனீங்களா?
சந்திரன் சந்திரன் தான் எனக்கு இப்போ கன்னியாராசி அஸ்த நட்சத்திரம்
ஓகே ஓகே, அவர் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கல. திருப்பதி எப்பயாவது போனீங்களா?
போகிறோம் சார்.
போயிட்டு வந்து அடி வாங்கினீங்களா?
அது தெரியல எனக்கு. ஆனால் போயிட்டு வந்து அப்புறம்
நல்லது நடக்கணும்னு போயிருப்பீங்க கண்டிப்பா. ஏதோ மனசுல நீங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, அப்ப திருப்பதி போனா ஒரு ஏற்றம் இருக்கும்னு நினைச்சிட்டு தான் போயிருப்பீங்க. அந்த கனவோட தான் எல்லாரும் போவாங்க. அந்த கனவு நிறைவேறுச்சான்னு கேக்குறேன். இல்ல போயிட்டு வந்து உல்டா ஆயிருச்சா?
அது எனக்கு பெருசாக கவனிக்கலை.
ஓகே, அடுத்த தடவை கெஸ் பண்ணி பாருங்க.
ஆனால் ஷீரடி போகும்போதெல்லாம் போயிட்டு வரும்போதெல்லாம் பெரிய அடி சார் எனக்கு.
இப்போ நீங்க சந்திரனை டெஸ்ட் பண்ணணும். ஓகே ரைட், என்ன பண்ணுங்க அப்படின்னா சீரடி போகாதீங்க.
அதுதான் எனக்கு புரியல. ஆ
ரெண்டாவது ஒரு முறை உங்களை டெஸ்ட் பண்ண முடியாது.
திரு
நீங்க எப்போ ரொம்ப பிரச்சனையில இருக்கீங்களோ அப்ப திருப்பதி போங்க. நல்லா இருக்கிறப்ப திருப்பதி போய் செக் பண்ணாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி அடி வாங்கிட்டு இருக்கேன்னா இன்னொரு அடி வாங்குறதுல எனக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
நான் நல்லா இருக்கும் போது அடி வாங்கிடக்கூடாது. நீங்க பிரச்சனையா இருக்கிறப்ப அமாவாசையில ஒரு தடவை திருப்பதிக்கு போங்க, பௌர்ணமியில ஒரு தடவை திருப்பதிக்கு போங்க. இதுல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், ஏதாவது ஒண்ணு திரும்ப உங்களை அடிக்கும். அமாவாசையில ஒருவேளை நீங்க அடி பலமா வாங்குறீங்கன்னா இனி எப்போதுமே தேய்பிரையிலையும் அமாவாசையிலையும் திருப்பதிக்கு போயிடாதீங்க. பௌர்ணமியின் சந்திரன் உங்களுக்கு ஒருவேளை ஒர்க் அவுட் ஆயிட்டாருன்னா எல்லா பௌர்ணமிக்கும் திருப்பதிக்கு அங்க போயிருங்க. அந்த சந்திரன் உங்களை ஆக்டிவேட் ஆயிடுவார். திருப்பதி எப்படி கட்டியிருக்காங்கன்னா இந்த சந்திரனுடைய ஒளி அதிகமா இந்த பூமியில எங்க படுதுன்னா திருப்பதியில தான் படுது. அவர் பணக்காரரா இருக்கிறார். ஏன் பணக்காரர் இருக்காருன்னா குருவும் அவரை தன்னையிலேயே வச்சிருக்கிறார். உங்களுக்கு பிரச்சனைய குருவும் சந்திரனும் தான். அங்க சந்திரன் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில சந்திரன் வந்து நற்பலன்களை கொடுக்கறதுக்கு பதிலாக தீமையான பலன்களை கொடுக்கிறார். வளர்பிறையில போங்க, பௌர்ணமியில போங்க. ஒருவேளை உங்களுக்கு நல்லது நடச்சுன்னா ரெகுலர் பண்ணுங்க. த்ரீ மந்த்ஸ் போங்க. வளர்பிறையில மூன்றாம் பிறைய உங்க கண்ணால பாருங்க. அதே மாதிரி பேக்கப் நீங்க வைக்காம விட்டுருவீங்க. இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா நமக்கு நல்லா தானே இருக்கு, எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு பேக்கப்ல கவனம் செலுத்த விட்டுருவோம். நீங்க சம்பாதிக்கிறதுல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பேக்கப் வச்சா மட்டும்தான் நீங்க உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையில நீங்க தப்பிக்க முடியும். ஒரு கார் வாங்குனீங்களா, இன்னொரு கார் வாங்குறதுக்கு வசதி வந்தாலும் வாங்காதீங்க. அந்த கார் பணத்தை அப்படியே சேவிங்ஸ்ல போடுங்க. நகை வாங்கிருங்க. லேண்டு வேண்டாம் உங்களுக்கு, எனக்கு தெரிஞ்ச லேண்டு செட் ஆகாது. நகை எவ்வளவு வேணாலும் வாங்கி அடுக்கிருங்க. வெள்ளி வாங்குங்க, என்ன வேணாலும் வாங்குங்க. தங்கம்ங்கிறது குரு, இவரை சேர்த்து ஸ்டோர் பண்ணுங்க. மர பெட்டி வாங்கி மர பெட்டியில கோல்டு உள்ள வச்சு லாக் பண்ணுங்க. பணம் உங்களுக்கு பெருகிட்டே இருக்கும். ஒருவேளை இது சகட தோஷமாக இருந்தால் நூறு சதவீதம் உங்களுக்கு சரியாயிரும். பேக்கப் சீட்டு போடுங்க, ஏழை சீட்டு போடுங்க. நான் தான் சொல்லிட்டேன், நீங்க சம்பாதிக்கிறதுல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சேவிங் பண்ணணும். எக்ஸ்ட்ரா ஒரு கார் போதும், இன்னொரு கார் வாங்குறதுக்கு பணம் வந்தாலும் வாங்காதீங்க, இன்னொரு வீடு வாங்குற அளவுக்கு பணம் வந்தாலும் வாங்காதீங்க. இருக்கிறத வச்சு இது எனக்கு போதும், இன்னும் நான் பண்ணனா அடுத்தவன் திருஷ்டியை மேலே பட்டு முடிச்சு கட்டிடும். உங்களுக்கு திருஷ்டி பயங்கரமா படும். அதனால அடுத்தவங்க கண்ணை உறுத்துற மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. பண்ணாம இருக்கிறதே நீங்க தப்பிச்சுக்கிறதுக்கு சிறந்த வழி. நன்றிம்மா.
அந்த ரெண்டு மாதம் வந்து இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயந்தான். கேளக்கிய சித்தரை பற்றி நான் ரொம்ப நெகிழ்ந்து நெகிழ்ந்த ஒரு விஷயம் அது.
நீங்க தான் காரணமா? தேடிக்கிட்டே இருந்தேன்.
அப்படின்னு சொல்லி.
ஏன்னா அண்ணா.
இப்போ கிழக்கி சித்தர் ஐயா அவரை ஒண்டி முழுக்க முழுக்க அவர் ஒண்டி தான் நம்பிட்டு இருக்கேன். என்ன பரிகாரம் எனக்கு வேணாம் ஐயா, ஒரு நெய் விளக்கு வேட்டு அவரை ஒண்டி தான் பிரார்த்தனை பண்ண போறேன்.